யானை அனர்த்தங்களால் சரியான இப்போ என்ன சொல்லுங்க, ஒரு ஏக்கருக்கு நெல்லெல்லாம்
ம்.
35-40 மூடை. சாதாரண ஒரு நார்மல் விளைச்சல் 25 மூடை.
ம், ம்.
ஆனால் 35-40 மூடையும் விளையிற இடத்த இப்போ விவசாயிகள் சொல்லினா 10-15 மூடை தான் விளையுது.
ஆ, ஆ, ஆ.
வெட்டெல்லாம் தண்ணிக்கு விழுந்தா அப்படி என்று செய்தாரம். அறுவடைக்கு இப்படியான ஒரு இயற்கை அனர்த்தம் என்றால் அது விவசாயிகளுக்கு பாதகம்தான்.
அதுதானே.
அதுதான் முதல் முக்கிய காரணம்.
இப்போ கூட வந்து நஷ்டப்படுறோம் அதிகமாக இருக்கு விவசாயிகள் காலநிலை பிரச்சனைகளால்.
விவசாயிகள் கால அது என்னன்னு சொன்னால் முந்தின காலங்களில் ஒரு பருவமழை வேண்டி சொல்லுவார்கள்.
ம்.
அது வந்து கார்த்திகை மாதம்தான் கூடுதலாக மின்னல் முழக்கம்,
ம், ம், ம்.
மின்னல் முழக்கம் காற்று அடிக்கும்.
ம், ம்.
அது மின்னல் முழக்கம் காற்று அடித்தால் அது அந்த காற்று வாடை காற்றால் வடகிழ் பருவ பெய்ச்சி காற்று தானே இந்த மழை, பருவமழை.
ம், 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 ம்.
அது வந்து பெய்யுதுன்னு சொன்னால் அது கூடுதலாக கார்த்திகை மாதம் மின்னல் முழக்கம் காற்று, அதோட கச்சான் காற்று சில வழி அடிக்கும். அநேகமாக கச்சான் அடித்தால்
ஆ, ஆ, ஆ. கச்சாங்காத்துன்றது என்ன? அது எப்போ வரும்? கச்சா.
கச்சான் அந்த மாதிரி பருவமழைக்கு கச்சான் காற்று கச்சான் அடிக்கும்.
ஆ, ஆ.
அது அடித்து அது அநேகமாக தென்மேற்கு மூலையிலான அந்த கச்சான் காற்றுன்றது இந்த மூலையிலான அந்த கச்சான் காற்று வர.
ஆ, ஆ, ஆ.
அது வந்து மக்கள் ஆட்களுக்கு ஆடு மாடுகளுக்கு கூட அந்த காலத்தில் ஆட்கள் தோட்டங்களுக்கு மாடு கட்டுறது.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
கச்சான் காத்துண்டா அதுக்கு மாட்டுக்கு அந்த கச்சான் காற்று பட்டுதென்றால் உடனே மாடுகள் சாகும், வருத்தம் வந்து.
ஆ, ஆ, ஆ.
அது புற ஆ விலங்குகள் எல்லாம் ஆட்களுக்கும் கூடாது கச்சான் காற்று.
விலங்குகளும் கூடாது. விலங்குகளும் கூடாது கச்சாங்காத்து. ஆக்கள். ஆ.
உண்மையிலே அதுக்கு அந்த காற்றை பட்டாலே ஆட்களுக்கும் வருத்தம் தான். அது வந்து வேணும் திரும்பி சோளாத்தில் மின்னி முழங்கி வெளிச்சுதண்டு சொன்னால் பிறகு மழையே இல்லை.
ம். ம், ம்.
பிறகு அது பருவமழை இல்லை, சேர்ந்து நத்தார் மழையாண்டு சொல்லி ஓடி ஓடி பெய்யும்.
ஆ, ஆ.
பிறகு அறிவற்று காலத்தில் உப்பட்டி மழையாண்டு சொல்லுவார்.
அது நீங்கள் நிறைய மலையை சொல்கிறீங்க, எனக்கு இப்போ தெரியும் இப்படி நான் மலைகள் இருக்குன்றது.
இல்லை, அது அந்த காலத்தில் இது அப்படி.
அந்த இப்போ இதெல்லாம் தெரியாதா அப்படி என்ன?
இப்போ தெரியாது.
இப்போத்தைய ஆக்களுக்கு தெரியாதான், இப்போத்தைய ஆக்களுக்கு தெரியாது.
அது உண்மையிலே அதுதான் பருவமழை என்றது வடவுள் பாய்ச்சாட்டு சோளா கச்சான் அடித்து சோளாத்தால் சோளகம்ன்றது இங்கே தெற்கு பக்கத்தால் வரதான் சோளா காற்றான்.
ம், ம்.
அந்த காற்று அடிச்சுதென்றால் அதால் வெளிச்சிட்டா இப்போ இந்த மழை இல்லை. இப்போ வந்து சும்மா அந்த என்னன்னு சொன்னால் நத்தார் மழை, என்ன தெற்கோட்டம், தெற்கோட்டம்னு சொல்கிறோம்.
ஆ.
அது வடக்கில் இருந்து தெற்கே ஓடும், அது ஓடி ஓடி பெய்யும். இப்போ அது அந்த மழை தான் இப்போ பெய்து கொண்டு இருக்குது. ஆனால் அது முந்தி இப்படி பெய்கிறதில்ல. இப்போ அது முந்தி ஒரு காலங்களில் பெய்தாதான். ஆனால் இது இப்போ தொடர்ந்து பெய்யுது.
ம்.
போன வரைக்கும் விட்டைக்க பெய்யுது, இப்போ இந்த இம்முறை பெய்யுது. முந்தின காலங்களும் பெய்யுது, அது பெய்யலேண்டு இல்லை. ஆனால் இப்படி பெய்யுது.
ம், ம்.
அரி வெட்டினா கையால் தானே இவ்வளவு வயலையும் அந்த காலத்தில் ஆட்கள் கையா இவ்வளவு வயல்களையும் புதுசாக வரையில யாழ்ப்பாணத்தில் நிலப்பரப்பு வன்னி மாவட்டத்தில் வரல.
ம், ம். கையால் வெட்டினா இப்போ மிஷினுகள். ம். ம். இப்போ ம், ம். மிஷின் வந்து என்ன அது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு சாதகமான விஷயமா இல்லை பாதகமான விஷயமா மிஷின்?
இல்லை இல்லை இல்லை, மிஷினால் சாதகம், அது பிரச்சனை இல்லை.
ஈஸி தானே
ஆனால்
அந்த காலத்துல வந்து இல்லை தானே? அந்த காலத்துல மிஷின் ஒன்றும் இல்லை தானே?
மிஷின் இல்லை. அது இப்போ நவீன முறையில் செய்தால் தான் நாங்கள் எங்களோட நாட்டின் சனத்தொகை தக்க அது அது என்ன சொல்லுங்க, இன்னொரு காரணம் அந்த காலத்தில் சனத்தொகை குறைவு.
குறைவு.
இப்போ சனத்தொகை கூட. அப்போ நாங்கள் என்ன மிஷினரி பொறிமுறையாக விவசாயிகளை செய்தால் தான் அந்த உற்பத்தியை பெருக்கலாம்.
சரி.
ஆள் வலுவில் உற்பத்தியை பெருக்கல, அது ஒரு கொஞ்சம் தானே. இப்போ வெளிநாடுகளில் அப்படி தானே, கிழங்கு தாக்குறது அப்படி, வெட்டுறது அப்படி, எல்லாம் மிஷினரி தான். அதெல்லாம் ஒரு நாட்டுக்கு அவன் ஏது இப்போ என்ன பேர், இப்போ என்ன சொல்லுங்க, விவசாயிகள் சரியாக வளர்ந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருந்தால் நாங்களும் ஒரு மிஷினரியான விவசாயிக்கு வந்திருக்கலாம்.
அதுதான்.
நாடு வளமாக இருந்தால் அரசாங்கமே அதை செய்திருக்கலாம். ஆ அதான் உண்மை. இது. முதல்.